மிகப்பெரிய ஒரு ஞானி இருந்தார். அவர் அநேக ஊர்களுக்கு சென்று அங்கிருக்கிறதான மக்களுக்கு அறிவுரை சொல்றதும் அவங்களை நல்வழிப்படுத்துறதையும் செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் ஒரு ஊருக்கு போய் அங்க இருக்கிறதான மக்களோடு பேசி கொண்டிருக்கும் போது கூட்டத்தில் இருந்ததான ஒரு நபர் எழும்பி, ஐயா, உங்களுக்கு எப்படி இவ்வளவு ஞானம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அந்த ஞானி சிரிச்சுக்கொண்டே பதில் சொல்றாரு, அதுக்கு ஒரு நாய் தான் காரணம் அப்படின்னு. அதுக்கு அந்த நபர் கேட்கிறாரு, ஐயா, நான் உங்களை கிண்டல் பண்ணவோ இல்லை விளையாட்டாவோ கேட்கல, உண்மையிலேயே நான் புரிஞ்சு கொண்டு அதை தெரிஞ்சு கொள்றதுக்காகத்தான் கேட்டேன். ஆனால் நீங்கள் ரொம்பவுமே சாதாரணமாக ஒரு நாய் தான் காரணம் அப்படின்னு பதில் சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த ஞானி மறுபடியும் சிரிச்சுக்கொண்டே, வேடிக்கையாக இல்லப்பா, உண்மையிலேயே ஒரு நாய் தான் காரணம் அப்படின்னு அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. ஒரு நாள் நான் குளத்தங்கரையில் நின்று கொண்டிருக்கும் போது ரொம்பவுமே தாகத்தோடு ஒரு நாய் ரொம்ப வேகமாக தண்ணீரை குடிக்கிறதுக்காக ஓடி வந்துச்சு. அதுக்கு தண்ணீரை கண்ட உடனே முகத்தில் இருந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. தண்ணீரை கீழே குனிஞ்சு பார்த்து அதனோட முகமே மாறிடுச்சு. உடனே அது கண்டபடி குரைக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் மறுபடியும் தண்ணீரை குனிஞ்சு பார்த்தது, மறுபடியும் குரைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே கொஞ்ச நேரம் செய்து கொண்டிருந்தது. எனக்கு எதுவுமே புரியல. ஒரு கட்டத்துக்கு மேல அதால தாகம் தாங்கவே முடியல. நானும் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கவனமாவே உத்து பார்த்தேன். அது வேகமாக போய் தண்ணீரை குடிக்க ஆரம்பிச்சிச்சு. அது தண்ணீரை குடிச்சதுக்கு அப்புறமா தான் அதுக்கு புரிஞ்சுது, அவ்வளவு நேரம் தண்ணீருக்குள்ளே பார்த்து கொண்டு இருந்தது அதோட நிழலைத்தான்னு. நான் கூட இந்த நாய் இப்படி பண்ண வேற ஏதாவது காரணம் இருக்குமோன்னு நினைச்சேன். ஆனால் அவ்வளவு நேரம் அந்த நாய் தயங்கி தயங்கி நின்றதும் தண்ணீரை குடிக்காம பின்வாங்கினதும் அதோட நிழலை பார்த்து தான். இந்த சம்பவத்தை பார்த்ததுக்கு பிறகுதான் எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சது. நான் முன்னேறாம இருக்கிறதுக்கு, நான் வேணுங்கிறத அடையாம இருக்கிறதுக்கு வெளிக்காரணங்கள் எதுவுமே இல்லை. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நான் மட்டும்தான் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கல, அதனால நான் வெற்றி பெறலை. என்னோட சூழ்நிலை இந்த மாதிரி, அதனால என்னால் எதுவுமே பண்ண முடியலை. அவங்க எனக்கு இதை பண்ணதுனால நான் அவங்களுக்கு பதிலுக்கு இதை திருப்பி பண்ணேன் அப்படின்னு நம்ம அடுத்தவங்களை குறை சொல்லிக்கொண்டு சூழ்நிலைகளை காரணமாக காட்டி கொண்டு இருக்கிறதுக்கு பதிலாக நம்மக்கிட்ட இருக்கிற தப்பை நாம் சரி செஞ்சு கொள்வோமானால் இங்கே எல்லாமே சரியாக நடக்கும். வேதவசனம் கூட இப்படியாக சொல்லுகிறது, கர்த்தர் நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுப்பார் என்பதாக. எங்களை நாங்கள் சரி செய்து கொள்ளும்போது எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுக்கு சரியானதை கர்த்தர் நிச்சயமாக செய்வார்.